அடுத்ததாக தொல்லியல் காட்டும் தமிழரின் நாகரிகம் பண்பாடு என்ற தலைப்பில் பேச வருகிறார் கி. சக்திவேல், இரண்டாம் ஆண்டு இயற்பியல்.
எனது அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் ஒரு பேச்சாளனாக பேசப்போவது கிடையாது. நான் ஒரு சிந்தனையாளனாக இங்கு எனது சிந்தனையை உங்களிடம் பாய்ச்சி உங்கள் சிந்தனையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மாற்றத்தினால் ஏற்படுகின்ற விளைவுகளினால் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை எழுச்சி ஏற்படுத்த முடியாதா என்ற ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். கேளுங்கள் கவனமாக. தொல்லியல் காட்டக்கூடிய தமிழர்களினுடைய மாண்பு பண்பாடு என்னவென்பதை பற்றி தான் இப்பொழுது நான் உங்களிடம் சிந்தனையை பகிரப் போகிறேன். முதலில் ஒருவன் தன்னுடைய வரலாற்றை எதற்காக அறிய வேண்டும்? தொல்லியல் இருக்கிறது என்றால் இப்பொழுது டைனோசர்கள் என்று சொல்வார்கள். டைனோசர்கள் பெரிய பெரிய பறவைகள் எல்லாம் இருந்தது ஒரு காலத்தில், அது அழிந்து விட்டது. அதனுடைய புதைப்படிமங்களை எல்லாம் எடுத்து ஆய்வு செய்து அதன் மூலம் இதெல்லாம் வாழ்ந்திருக்கிறது என்று ஒரு காலத்தில் இருந்ததாக நாம் இன்று அறிந்து கொள்கிறோம் அல்லவா? அது போலத்தான் நம்முடைய மனிதன் வந்து குரங்காக இருந்தான். குரங்கிலிருந்து சற்று சற்றாக அப்படியே வளர்ச்சியடைந்து பல்வேறு காலகட்டங்களை கடந்து வந்தான். கற்காலத்தில் இருந்தான், பழைய கற்காலம், புதிய கற்காலம் என்றிருந்து அதன் பிறகாக இரும்பு காலம் என்ற ஒரு புதிய பரிணாமத்திற்கு வந்தான். அவன் எப்பொழுது விவசாயம் செய்ய ஆரம்பித்தானோ அதன் பிறகுதான் நம்முடைய வளர்ச்சிகள் எல்லாம் வந்தது. ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க வளர்ந்து வந்தான். ஆனால் யார் அதை முதலில் எடுத்தார்களோ, இப்பொழுது இந்திய நாகரிகம் என்று இருந்தால் இந்தியர்கள் முதலில் அதை செய்திருந்தார்கள், நாம் வல்லரசாக இருந்திருப்போம். ஒவ்வொரு நாகரிகமும் எப்படி வளர்ந்ததோ அந்த நாகரிகம் எதற்கு முக்கியத்துவம் தந்தது என்றால் விவசாயத்திற்கு தான். அப்படி விவசாயம் செய்ததன் மூலமாக இன்றைய சமூகங்கள் இருக்கக்கூடிய வளர்ச்சி நிலைக்கு வந்தது என்றால் அதுதான் முதல் படி. இப்பொழுது நான் முக்கியமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிட்டத்தட்ட 3200 ஆண்டுகளுக்கு முன்பாக விவசாயம் செய்த நெல்மணிகள் கிடைத்திருக்கிறது. சிவகலை போன்ற இடங்களில் ஆய்வு செய்திருக்கிறார்கள். நாம் தற்பொழுது கூட நம்முடைய முதலமைச்சர் ஒன்றை வெளியிட்டார். கிட்டத்தட்ட 5345 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பை பயன்படுத்தி இருக்கிறோம் என்பது குறிப்பாக அந்த ஆய்வுகள் வெளிக்காட்டுகிறது. இரும்பா இன்று நமக்கு இரும்பு என்பது சாதாரணமாக உட்காரக்கூடிய ஒரு நாற்காலியோ அல்லது ஒரு கத்தியோ என்ற ஒரு சாதாரண பொருளாக போய்விடும். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாத காலத்தில் கிட்டத்தட்ட 1200லிருந்து 1300 செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் இருந்தால் மட்டும்தான் அதை உருவாக்க முடியும். இப்பொழுது விண்கல் வந்து விழுகிறது என்றால் விண்கலில் இரும்பு பொருட்கள் எல்லாம் இருக்கும். அதை வைத்து செதுக்கி ஒரு சில நாகரிகங்களில் எல்லாம் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் 5345 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகமே செம்பு காலம் வெண்கல காலத்தில் இருக்கின்ற பொழுது அதை விட சற்று அதிக கடினமான இரும்பை உருக்கி ஆயுதங்களை செய்திருக்கிறான் தமிழ். அவனுடைய தொழில்நுட்பம் எப்படி இருந்திருக்கும் சிவகலையில் கண்டறிகிறார்கள். இப்பொழுது இரும்பை எப்படி உருக்குவது, அதற்கான தொழில்நுட்பங்கள் எல்லாம் அங்கு புதைந்து கிடக்கிறது, கண்டுபிடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 5345 வருடங்கள் என்று சாதாரணமாக சொல்லவில்லை. கிட்டத்தட்ட 3 இடங்களுக்கு ஆய்வுக்கு அனுப்பி அதனுடைய ஒட்டுமொத்த தரவையும் கொண்டு வந்து சரியாக கணித்து தான் இதை சொல்லியிருக்கிறார்கள். இதில் என்ன நாம் காண வேண்டும்? இன்று வந்து அமெரிக்கா இருக்கிறது, ரஷ்யா இருக்கிறது. இந்த நாடுகள் எல்லாம் வல்லரசு என்று ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது. ஒரு காலத்தில் தமிழ்நாடு வல்லரசாக இருந்தது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இன்று நாம் ஏழைகளாக இருந்து மீண்டும் சற்று சற்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் நாம் எவ்வளவு பெரிய உயரமான நிலையில் இருந்திருக்கிறோம். யவனர்கள் மற்றும் ரோமாபுரியை சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கு வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். இன்று நாம் பெரிய பெரிய நாடுகள் என்று அங்கு சென்று அந்த நாட்டு குடிமகளாக மாறிவிடுகின்றோம். ஆனால் எங்கெங்கோ இருந்தவர்களெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்து சிறப்பு பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய வழக்கத்தின்படி இங்கே புதைக்கப்பட்டிருப்பது கூட அகழாய்வில் கண்டறியப்படுகிறது. நான் ஒரு சிறிய கதை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக தொல்லியலை நான் எடுக்க வேண்டும், தொல்லியலை பற்றி அறிய வேண்டும் என்றால் ஒரு தாத்தா கதைதான். உனக்கு தாத்தா இருக்கிறார். உன் தாத்தாவினுடைய தாத்தாவினுடைய பேர் அந்த உன்னுடைய தாத்தாவிற்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. அப்படியே பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் என்று சென்று கொண்டே இருக்கின்ற பொழுது கடைசியில் உனக்கு தெரியாது. பேர் தெரிந்திருப்பதே மிகவும் கஷ்டம்தான். எனக்கு என் தாத்தா வரை தான் தெரியும். ஒருவேளை உன் தாத்தா இவருக்கு சொத்துக்கள் இருந்து அவர் அதை உங்களுக்கு உயிலாக எழுதாமல் வைத்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் தாத்தாவை பற்றி நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் அது உங்களுடைய கலை பண்பாடு மற்றும் உங்களுடைய பாரம்பரிய அறிவை போன்றது. ஆனால் தொல்லியல் என்பது இவர்தான் உன்னுடைய தாத்தா என்பதை சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஆவணம் போன்றது. இப்பொழுது நீங்கள் தொல்லியலை கைவிட்டு விடுகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். உங்களுடைய தாத்தாவை வேறெவனோ தத்தெடுத்துக் கொண்டு விடுவான். அவன் உங்கள் தாத்தாவின் சொத்துக்களை அவனுடைய சொத்துக்களாக மாற்றிக் கொண்டு விடுவான். உங்கள் தாத்தாவை நீங்கள் கைவிட்டதனால் நீங்கள் சொத்துக்கள் இன்றி தெருவில் நிற்பீர்கள். ஆனால் எவனோ ஒருவன் அதை கைப்பற்றி கொண்டதனால் இவர்தான் என் தாத்தா என்று அந்த சொத்துக்களை அனுபவித்துக் கொள்வான். அப்படிதான் நம்முடைய பாரம்பரியம் பண்பாட்டையும் அறிவு சார்ந்த சொத்துக்களையும் நாம் நம்முடையதாக நினைவில் வைத்திருக்கின்ற வரைதான் நாம் அதற்கு உரிமை கொண்டாட முடியும். ஒருவேளை இதையெல்லாம் நம்மிடம் இல்லாமல் விட்டுவிட்டோம் என்றால் எவனோ ஒருவன் நாங்கள் தான் வாழ்ந்தோம், நீங்கள் வந்தீர்கள் என்று சொல்லி நம்மை அடித்து துரத்தி விடுவார்கள். நாம் காலம் காலமாக பல ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த இந்த மண்ணை விட்டு வேற எங்கேனும் சென்றால் நமக்கு பிழைப்பதற்கு வழி இல்லை. நாம் பல ஆண்டு காலமாக நாகரிகங்களை ஏற்படுத்தி பல உலக வல்லரசுகளுக்கும் இன்று இருக்கக்கூடிய நிலைகளை விட மேலான ஒரு நிலையில் வாழ்ந்து வந்தோம். அதையெல்லாம் மறந்துவிட்டு அன்று பூம்புகார் என்ற ஒரு நகரம் இருந்தது. அது வந்து எப்படி என்றால் துறைமுக நகரம். அங்கு கிட்டத்தட்ட 150 ஏக்கரில் அன்றே கப்பல் கட்டுமானங்களுடன் கூடிய பெரிய துறைமுகமாக அது இருந்திருக்கிறது. காலின் வந்த கருங்கரி மூடையும் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. நம் நாட்டில் உற்பத்தி செய்த மிளகுகளுக்கு தங்கத்தை கொடுத்துவிட்டு வாங்கி சென்றிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு நாம் மிகச்சிறந்த ஒரு வாணிபத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் மறந்துவிட்டு இன்று நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை கூட அறியாமல் முட்டாள்களாக இருக்காமல் நாம் நம்மை பற்றி அறிந்து கொள்வதற்கு இனி வருகின்ற காலத்தில் நாம் அடையக்கூடிய உயர்வுகளை எல்லாம் மீண்டும் இழந்து இப்போது இருக்கின்ற இந்த நிலைமைக்கு வராமல் சரியாக அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்முடைய பழைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உயர்வில் இருந்து எப்படி நாம் வீழ்ந்தோம், இனி உயர்ந்து கொண்டிருக்கிறோம், இனி வீழாமல் எப்படி இருப்பது என்பதை அறிந்து கொள்வதற்கு முக்கியமாக நாம் தொல்லியலை ஆய்வு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அதை உணர்ந்து கொண்டு தொல்லியலுக்கு முக்கியத்துவம் தந்து படித்து நம்முடைய அடையாளங்களை மீட்டெடுங்கள். தாத்தா பாட்டியை விட்டு விடாதீர்கள். நன்றி.